அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் செப்டம்பர் மாதம் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த தேதிகள் மற்றும் நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல மேஷ லக்னமும், அனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விருச்சிக லக்னமும் வரக்கூடிய ஒரு நாளோட நேரத்தை தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நாம திருப்பி கொடுக்க வேண்டிய கடன் ஏதாவது இருந்தா அதற்குண்டான ஒரு சிறு தொகையை இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல கொடுக்கும் பொழுது நமது கடன் முழுவதுமா விரைவில் அடைபடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி ஆவணி மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை பத்து முப்பத்து ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு நாற்பத்தி ஏழு மணி வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் உள்ளது. செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி புரட்டாசி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது பதினேழு வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் உள்ளது. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் சிறப்பாக பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.